தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் இரண்டாம் பகுதி பார்க்கிறோம். திருமுறைகள்ல திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் திருவடிகளே சரணம். தொண்ணூத்தொன்னு திருநாலூர் mayanam. பாலூரும் மலைப்பாம்பும் பனிமதியமும் மத்தமும் மேலுறிஞ்சு செஞ்சடையான் வெண்ணூல் சேர் மார்பினான் நாலூர் மயானத்து நண்பான் நினை அடி நினைந்து மாலுறும் சிந்தையர்பால் வந்துரா மறுபிறப்பே. ஊர்ந்து செல்லக்கூடிய பாம்பையும் இளம்பிறையையும் ஊமத்த பூவையும் செஞ்சடையில் கொண்டவன். முப்புற நூலினை அணிந்து நாலூர் மயானத்தில் விளங்குபவர் அப்பிரான் திருவடியை எப்போதும் என்னும் அடியவர்களுக்கு மறுபிறவியே இல்லை. சூடும் பிறைச்சென்னி சூழ்காடிடமாக ஆடும் பறை சங்கொலியோ டழகாக நாடும் சிறப்போவா நாலூர் மயானத்தை பாடும் சிறப்போர் பார்ப்பற்றவாம் பாவமே. தலையில் பிறையை சூடியவன் இடுகாட்டின் நடனம் புரிபவன். என் அந்த எம்பிரான் பறையொலியும் சங்கொலியும் விளங்குவது சிறப்புக்கள் முடிவின்றி தொடர்வதும் நாலூர் மயானமே. அதனை போற்றும் அடியார்களுக்கு பாவம் நெருங்காது. கல்லால் நிழல் மேவி காமுறு சீர் நால்வர் கண்ணன்றால் அரணுரையும் இன்னருளார் சொல்லினான் நல்லார் தொழுதேத்தும் நாலூர் மயானத்தை சொல்லுவார் தவறன் செல்லாதார் தொல்நெறிக்கே. கல்லா மரத்தின் அடியில் சனகாதி முனிவர்கள் நால்வருக்கு அறங்களை உரைத்து எம்பிரான் இருப்பதும் நல்லோர்கள் வாழ்த்தி பாடுவதும் நாலூர் மயானத்தை தான். அந்த எம்பிரான் திருவடியை வணங்காதவர் அறநெறியில் நில்லாதார். கோலத்தார் கொன்றையான் கொல் புலி தோளுடையான் நீலத்தார் கண்டத்தான் நெற்றியோர் கண்ணினான் நாளத்தார் சென்றேத்து நாலூர் மயானத்தில் சூலத்தான் என்பார்பால் சூழ வந்தார் தொல்வினையே. கொன்றை மாலை சூடியும் புலியாடை கொண்டும் நீலகண்டத்துடன் நெற்றி கண் கொண்டவன் அந்த எம்பிரான் உலகம் போற்றும் நல்லான் இருப்பது நாலூர் மயானத்தில். சூளப்படை கொண்ட அந்த எம்பிரானை வணங்காதவர்களை முன்வினை விட்டு விடாது. கரையார் மணிமிடற்றான் காபாலி கட்டங்கன் பிறையார் வளர்ச்சடையான் பெண்பாகன் நண்பாய நரையார் பொழிற்புடை சூழ் நாலூர் மயானத்தெம் இறையானே என்றேத்துவார் கெய்துமே இன்பமே.
விஷம் கொண்டவன் உண்டவன், கையில் கபாலம் ஏந்தியவன், மழுப்படையை கொண்டவன், பிறை சூடிய எம்பிரான், உமையொரு பாகன், அழகிய நாலூர் மயானத்தில் உள்ள எம்பிரான் ஈசனே என்று போற்றி வணங்காதவர்களுக்கு என்றும் இன்பம் இல்லை. கண்ணாருதலால் கனலாடிடமாக பன்னார் மறைப்பாடி ஆடும் பரஞ்சோதி நன்னார் புறமெய்தான் நாலூர் மயானத்தை நன்னாதவரெல்லாம் நன்னாதார் நன்னெறியே. நெற்றிக்கண் கொண்டவன், தீயினை ஏற்றி ஆடுபவர், மறையோதும் பரஞ்சோதி போன்றவன், முப்புறம் அரக்கர்களை இல்லாமல் எரித்தவன். அவன் வீற்றிருப்பது நாலூர் mayanam. அவனை வணங்காதவர்கள் ஞான நெறியை அடையாதவர்கள். கண்பாவு வேகத்தார் காமுகனை முன்காய்ந்து கந்தான், பெண்பாவு பாகத்தான் ஆகத்தோள் ஆகத்தான், நண்பாவு குணத்தோர்கள் நாவலூர் மயானத்தை என்பாவு சிந்தையார் கேளார் இடர்தானே. தனது நெற்றிக் கண்ணால் மன்மதனை எரித்தவன், உமையொரு பாகம் கொண்டவன், யானையின் தோலை போர்த்தி கொண்டவர். அவன் nallur மயானத்தில் உறைகின்றார். அந்த பரமனை தியானிப்பவர்களுக்கு துன்பமே இல்லை. பத்து தலையோனை பாதொரு விரலால் வைத்து மலையடர்த்து வாளோடு நாள் கொடுத்தான். நத்தின் ஒளியோ வா நாலூர் மயானத்தன் அத்தன் அடி நினைவார் கல்லல் அடையாவே. ராவணனை தனது திருவடியால் அடர்த்தியவர் இந்த எம்பிரான். பின்னர் அவன் வேண்டிக் கொள்ள நல்வரம் அளித்தவர். அவனுக்கு நீண்ட வாழ்நாளும் வாளும் தந்து அருள் புரிந்தவர். அவனை நாலூர் மயானத்தில் வந்து வணங்கியவர்களுக்கு எந்த துன்பமும் இல்லை. மாலோடு நான்முகனும் நேடவ வளரேறிய மேலோடு கீழ்காணா மேன்மையான் வேதங்கள் நாளோடும் ஆரங்கம் நாலூர் மயானத்தம் பாலோடு நெய்யாடி பாதம் பணிவோமே. திருமாலும் நான்முகனும் தேடி அலைந்தும் அறிய முடியாத ஜோதி பிழம்பாக நின்றவன். அவன் நான்கு மறைகளும் ஆறு அங்கங்களும் ஆகி நாலூர் மயானத்தில் நின்று பாலுடன் நெய்யும் கொண்டு பூசை செய்ய அதை ஏற்பவன். அவன் திருவடியை போற்றி வணங்குவோம். துன்பாய மாசார் துவராய போர்வையார் புன்பேச்சு கேளாதே புண்ணியனை நண்ணுமீன்கள் நண்பார் சிவையாய்வென நாலூர் மயானத்தில் இன்பமாயிருந்தானை ஏத்துவாருக்கு இன்பமே.
அழுக்கும் பழுப்புமாகிய போர்வை போற்றிய மற்ற மதத்தவர்கள் சொல்லும் புன்மொழிகளை ஏற்காதீர்கள். இறைவனை சேருங்கள். சிவாய நமவென கூறி நாவல் நாலூர் மயானத்தில் ஞான பேரொளியாக விளங்கும் இவனை போற்றுங்கள். அவ்வாறு செய்பவர்களுக்கு இன்பம் கிட்டும். நாளம் புகழ்காழி ஞான சம்பந்தன் நாளும் மறையோதும் நாலூர் மயானத்தை சீலம் புகழார் சிறந்தேத்த வல்லாறு கேளும் புகழ்வான தின்பாய் இருப்பாரே. சீர்காழி பதியில் உள்ள திருஞான சம்பந்தன் நான் மறைகளை போற்றும் நாலூர் மயானத்தை சிறப்புடன் பாடிய இந்த பதிகங்களை பாடியவர்கள் தேவலோகத்தில் சிறப்பாக வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.